மகாபாரத போருக்கு முன்பு கிருஷ்ணர் பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவனிடம், நான் அமைதியை நிலைநாட்ட விரும்புவதால் நாளை ஹஸ்தினாபுரம் சென்று இது குறித்து பேசப் போகிறேன். நீதான் சாஸ்திரங்களிலும் ஜாதகம் கணிப்பதிலும் வல்லவனாயிற்றே. போரை நிறுத்த ஏதேனும் வழி இருந்தால் கணித்துச் சொல் என்றார் கிருஷ்ணர். சகாதேவனோ அதற்கு, அர்ஜுனனின் சக்தி வாய்ந்த வில்லான காண்டீபத்தை முறித்தெறிந்து பீமனின் கதாயுதத்தை உடைத்தெறிந்து நல்லவனான கர்ணனுக்கு முடிசூட்டலாம். இவற்றிற்கு மேலாக ஹஸ்தினாபுரத்திற்கு தூது செல்லவிருக்கும் உன்னை நான் கட்டி போட்டால் நிச்சயமாக போர் நடக்காது என்று கூறினான் சகாதேவன். அவனது பேச்சை கேட்டு கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டு, என்னை எவ்வாறு உன்னால் கட்டி போட முடியும் என்று கூறி கிருஷ்ணர் பல்லாயிரக்கணக்கான கிருஷ்ணராக வடிவெடுத்தார். சகாதேவனோ தியான நிலையில் அமர்ந்து கிருஷ்ணரை நினைத்து மந்திரத்தை கூறினான். ஒவ்வொரு முறை மந்திரத்தை சொல்லும் போதும் கிருஷ்ணரின் ஒவ்வொரு ரூபம் மறைந்தது. இறுதியாக அனைத்து ரூபங்களும் மறைந்து ஒரே கண்ணனாக மாறினார். இப்பொழுது கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, போதும் சகாதேவா, நீ வென்று விட்டாய். பக்தியால் இறைவனை கட்ட முடியும் என்று நிரூபித்து காட்டிவிட்டாய்.